இந்த ஒபிசிட்டி என்று சொல்லுகின்ற உடல் எடை அதிகமாகின்றவர்களுக்கு கழுத்து, தொடைப்பகுதி, கைப்பகுதி, கை மடிப்புகள் இவைகளிலே சுருக்கங்கள் ஏற்படுவது, கருப்பு நிற வண்ணங்களாக சுருக்கங்கள் ஏற்படுவது என்பது இயற்கை. இப்படிப்பட்ட நிலையிலே சின்னமோம் என்று சொல்லுகின்ற லவங்கப்பட்டையை தூளாக எடுத்துக்கொண்டு சம அளவு மஞ்சள் சேர்த்து அதனோடு சிறிது தேன் சேர்த்து ஒரு சேர உறவாடும்படி குழைத்து குழம்பு பதத்திலே எடுத்துக்கொண்டு அதனோடு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையோ அல்லது உப்பு தூளையோ கலந்து த ஸ்க்ரப் என்று சொல்லுவார்கள். எங்கெல்லாம் தோலிலே சுருக்கம் ஏற்பட்டிருக்கிறதோ, கருப்பு வண்ணம் ஏற்பட்டிருக்கிறதோ, முகத்திலே இருக்கின்ற சுருக்கம் இவை மாறி தோலுக்கு ஒரு மென்மையும் நல்ல ஒரு பொலிவையும் தரக்கூடியதாக இந்த மருத்துவம் உதவும் என்பது உண்மை.